ரங்கையா மயக்க தெளிஞ்சு எழுந்து பார்த்தப்போ கட்டில்ல அவருக்கு ரெண்டு பக்கமும் வெண்ணிலாவும் ஹாசினியும் நின்னுட்டு இருந்தாங்க. அவங்க ரெண்டு பேரும் அப்பாவோட நிலைமைய நினைச்சு கண்ணீர் விட்டு அழுதுட்டு இருந்தாங்க. அவங்கள பார்த்த ரங்கையா,
அழாதீங்கம்மா, அழாதீங்க. ஒரு அப்பாவா உங்களுக்கு எல்லாம் செய்யணும்னு நினைச்சேன். ஆனா ஒண்ணுமே என்னால செய்ய முடியல. சின்ன வயசுல இருந்து வயல் வேலை செஞ்சு செஞ்சு இப்ப வரைக்கும் எப்படியோ பொழைச்சு வந்துட்டேன். விவசாயம் செஞ்சு உங்களை வளர்த்து ஆளாக்குனேன். ஆனா இப்போ நான் உங்களுக்கு பாரமாகிட்டேன். பக்கவாதம் வந்து இப்படி கட்டிலோட கிடக்கேனே. கடவுளே, ஏன் இப்படி ஒரு தண்டனை கொடுத்த? நான் என்ன பாவம் செஞ்சேன்? இனிமே என்ன பண்றதுன்னே புரியலையே.
ரங்கையா அப்படி அழுதுகிட்டே வருத்தத்தோட சொல்லவும் அதை பார்த்த வெண்ணிலாவும் ஹாசினியும் அவருக்காக வருத்தப்படுறாங்க, ஆறுதல் படுத்தவும் செய்யறாங்க. அப்பா, நீங்க இவ்ளோ வருத்தப்பட்டு பேசினா உங்க உடல்நிலை இன்னும் இன்னும் மோசமாகும். உங்களை பாத்துக்க நாங்க இருக்கோம்ப்பா, நீங்க எதுக்கும் கவலைப்படாதீங்க. ஆமாப்பா, நாளையில இருந்து வயல் வேலைகளை நாங்களே கவனிச்சுக்கிறோம்ப்பா. நீங்க இத பத்திலாம் எதுவும் கவலைப்படாம நிம்மதியா ஓய்வெடுங்கப்பா, எல்லாம் சரியாயிடும். இவங்க இப்படி பேசிட்டு இருக்கும் போதே வெளியில பயங்கரமான மழை வருது. இத பார்த்த ரங்கையா,
ஐயையோ, மழை வருதுமா, முடிஞ்சு போச்சுமா, எல்லாம் முடிஞ்சு போச்சு. அந்த கடவுள் ஏன் நம்ம மேல மட்டும் இரக்கமே இல்லாம இப்படி கோவத்தை காமிக்கிறான்னு தெரியல. நாம என்ன பாவம் செஞ்சோன்னு புரியல. இந்த மழைக்கு நம்ம வயல் என்ன ஆக போகுதுன்னே எனக்கு தெரியலம்மா. என் நிலைமை இப்படி இருக்கும் போதா இப்படி மழை பெய்யணும்? என்ன பண்றதுன்னே புரியலம்மா.
அப்பா அப்பா நீங்க இவ்ளோ வருத்தப்பட்டு பேசாதீங்கப்பா. கஷ்டமான நேரத்துலதான் நம்ம ரொம்ப தைரியமா இருக்கணும்னு நீங்களே தானப்பா சொல்லுவீங்க.
அம்மா வெண்ணிலா, இந்த மழைக்கு நம்ம பயிர் முங்கி போகாம பாத்துக்கணும். மழை நீர் தேங்காம பாத்துக்கணுமா. போங்கம்மா, போய் அந்த வேலைகளை நீங்க உடனடியா பாருங்கம்மா.
ரங்கையா இப்படி சொல்லவும் வெண்ணிலாவும் ஹாசினியும் உடனடியா அவங்களோட வயலுக்கு புறப்படுறாங்க. அங்கே போய் பார்த்தா வயல்ல பாதி பகுதி வெள்ள நீர்ல மூழ்கி போயிருந்துச்சு. உடனே வெண்ணிலாவும் ஹாசினியும் மண்வெட்டியும் கோடாலியும் எடுத்து மழை நீரை வெளியேத்துறதுக்காக கால்வாய தோன்றாங்க. அந்த கால்வாய் மூலமா வயல்ல தேங்கியிருந்த மழை நீர் மொத்தமா வெளியேறுது. அக்கா, நம்ம கால்வாய் தோண்டினதுனால நம்ம வயல்ல இருந்த மொத்த மழை தண்ணியும் வெளியேறி போகுது பாரு. இதுக்கப்புறம் நம்ம வயலுக்கு எந்த பிரச்சனையும் வராதுல்லக்கா. அட ஹாசினி, அங்க பாரு, தண்ணி கொஞ்சம் கூட வத்தவே இல்ல, இன்னும் இன்னும் அதிகமாயிட்டே இருக்கு. இந்த கனமழைக்கு பயிறு வயல் மட்டும் இல்ல, ஊரே மூழ்கினாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்ல. மழை கொஞ்சம் கூட நிக்கல, வெள்ளம் அதிகமாகுது பாரு. என்னக்கா இப்படி ஆகுது? நம்ம இப்ப என்ன செய்யறதுக்கா? முதல்ல இங்க இருந்து கிளம்பி நம்ம வீட்டுக்கு போயிடலாம். அங்க அப்பா எப்படி இருக்காருன்னு தெரியல. வெள்ளப்பெருக்கு வேற அதிகமாயிட்டே இருக்கு. நம்ம வேகமா ஏதாவது ஒண்ணு செய்யணும். நம்ம வீடு ஏற்கனவே ரொம்ப பழசு, இந்த வெள்ளத்துக்கு தாங்குமோ என்னவோ.
இப்படி பேசிக்கிட்டே ஹாசினியும் வெண்ணிலாவும் அவங்க வீட்டுக்கு வேகமா போயிட்டு இருக்காங்க. இதுக்கிடையில வெள்ளப்பெருக்கும் அதிகமாகுது. இன்னொரு பக்கம் இடியும் மின்னலும் கூட அதிகமாகுது. இதுக்கிடையில வெள்ளப்பெருக்குல ஒரு குடைய வெண்ணிலா பாக்குறா. ஹாசினி, அங்க பாத்தியா? இந்த வெள்ளத்துல ஒரு கொடை ஒண்ணு அடிச்சுக்கிட்டு வருது பாரு. ஆமாக்கா, ஆனா இது எப்படி இங்க வந்துச்சு? யாரும் விட்டுட்டு போயிருப்பாங்களோ? ஆமா ஹாசினி, நீ சொல்ற மாதிரி யாராவது இந்த கொடைய விட்டுட்டு போயிருப்பாங்க. அது அந்த பக்கமா அந்த வெள்ளப்பெருக்குல அடிச்சுட்டு வந்திருக்கும். எனக்கும் அப்படித்தான்க்கா தோணுது நீ சொல்ற மாதிரி. சரி, இப்ப நம்ம அந்த கொடையை எடுத்துட்டு வீட்டுக்கு போலாம். இப்ப ஹாசினியும் வெண்ணிலாவும் அந்த கொடையை எடுத்துட்டு போலான்னு முடிவு பண்றாங்க. அந்த கொடை பாக்குறதுக்கு ரொம்பவே சிறுசா தெரியுது. அந்த கொடையை எடுத்துக்கிறா ஹாசினி. ஆனா அந்த கொடைய கையில எடுத்ததுக்கு அப்புறம் ரொம்ப பெருசா தெரியுது. இத பார்த்த உடனே ரெண்டு பேருக்கும் பயங்கர ஆச்சரியமா ஆகுது. அக்கா, இந்த கொடை என்ன இவ்ளோ பெருசா இருக்கு? இந்த மாதிரி கொடைய நம்ம ஊர்ல யார்கிட்டயும் நான் பார்த்ததே இல்ல. இந்த கொடைய பார்த்தாவே ஏதோ ராஜாக்கள் பயன்படுத்துற கொடை மாதிரி இருக்கு. ஆமா ஆமா, நானும் இந்த அளவு பெரிய கொடைய பார்த்ததே இல்ல. நீ சொல்ற மாதிரி தான் எனக்கும் தோணுது. இப்படி பேசிக்கிட்டே இவங்க ரெண்டு பேரும் அந்த கொடையை எடுத்துக்கிறாங்க. அக்காவும் தங்கச்சியும் அந்த ஒரே கொடைக்கு கீழே வந்துடுறாங்க. இப்ப அந்த கொடைக்கு கீழே மழை பெய்யாதது மட்டும் இல்லாம வெள்ள நீரும் அந்த கொடைக்கு கீழே வரல. இது பார்த்த ஹாசினியும் வெண்ணிலாவும் பயங்கரமா ஆச்சரியப்படுறாங்க. தங்கச்சி, இது சாதாரண கொடை இல்ல, இதுக்கு ஏதோ சக்தி இருக்கிற மாதிரி தெரியுது. எனக்கும் அப்படிதான் தோணுதக்கா. பார்க்கும்போது ஏதோ ஒரு மாய குடை மாதிரி இருக்கு. மாய குடை தான் இது. இந்த கொடைக்கு கீழே இருக்கிறவங்க ரொம்ப பாதுகாப்பா இருப்பாங்க. அவங்களுக்கு எதுவும் ஆகாதுன்னு தோணுது. இந்த வெள்ளப்பெருக்கு கூட இந்த கொடைக்கு கீழே வரவே இல்லை பாத்தியா? இந்த மாய கொடைக்கு கொஞ்சம் தள்ளியே போகுது. இதுக்கு ஏதோ சக்தி இருக்கு. இது ஒரு மாய கொடைன்னு யார்கிட்டயும் சொல்லிடாத ஹாசினி. சரி அக்கா, இதை நான் யார்கிட்டயும் சொல்ல மாட்டேன். சரி, நம்ம முதல்ல வீட்டுக்கு போலாம். அப்பா எப்படி இருக்காரோ என்னவோ. இப்படி பேசிட்டு இவங்க ரெண்டு பேரும் அவங்களுடைய வீட்டுக்கு கிளம்புறாங்க. போற வழியில ஊரு முழுவதும் வெள்ளத்தால நிரம்பி போய் கிடக்கு. அங்கே ரங்கையாவோட வீட்டுக்குள்ளேயும் வெள்ள நீர் வந்துருச்சு.
வெண்ணிலா, ஹாசினி, சீக்கிரம் வாங்கம்மா. இந்த வெள்ள நீர்ல நான் அடிச்சுக்கிட்டு போக போறேன். காப்பாத்துங்கம்மா, காப்பாத்துங்க.
அப்பா, நாங்க வந்துட்டோம். நீங்க பயப்படாதீங்க, உங்களுக்கு ஒண்ணும் ஆகாது. அக்கா, அப்பா அந்த கொடைக்கு கீழே கொண்டு வா. சரி ஹாசினி, நீ கொடைய பத்திரமா புடிச்சுக்கோ. இப்படி வெண்ணிலா சொல்லவும் ஹாசினி அந்த கொடைய இறுக்கமா புடிச்சுக்கிறா. இதுக்கிடையில வெண்ணிலா அவளோட அப்பா ரங்கையாவ அந்த கொடைக்கு கீழே கொண்டு வந்து உட்கார வைக்கிறா. அப்ப வரைக்கும் அங்க வந்துட்டு இருந்த வெள்ளப்பெருக்கு திடீர்னு வேற பக்கமா நகர்ந்து போகுது. அந்த கொடைக்கு கீழே கொஞ்சம் கூட தண்ணியே இல்லாம சுத்தமா இருக்கு. அத பார்த்து ரங்கையா அதிர்ச்சி அடைறாரு.
என்னம்மா இது ரொம்பவே விசித்திரமா இருக்கு. இந்த கொடைக்கு கீழே கொஞ்சம் கூட தண்ணியே நிக்கல. என்ன மாயமா இது? இந்த கொடை உங்களுக்கு எங்கம்மா கிடைச்சது?
ரங்கையா இந்த அளவு ஆச்சரியமா கேட்கவும் வெண்ணிலா நடந்தது எல்லாத்தையும் ரங்கையா கிட்ட சொல்றா. இதை கேட்ட ரங்கையா ரொம்பவும் சந்தோஷமாகறாரு. ஆனா அதுக்கிடையில மழை இன்னும் இன்னும் அதிகமாயிட்டே இருக்கு.
இது சாதாரண மழை இல்லம்மா, என்னமோ புயல் மாதிரி இருக்கு. எனக்கு தெரிஞ்சு நாளைக்கு இப்படியே பெஞ்சா நம்ம ஊர் முழுக்க வெள்ள நீர்ல முங்கிடும். ஊர் மக்கள் எல்லாம் வெள்ளத்துல அடிச்சுக்கிட்டு போக கூட வாய்ப்பு இருக்கு.
அப்பா, அந்த மாதிரி ஒரு நாளும் நடக்காது. ஊர் மக்களை நாங்க கண்டிப்பா காப்பாத்துவோம்பா.
எப்படிமா இவ்வளவு மழையில இவ்வளவு வெள்ளப்பெருக்குல உங்களால எப்படி காப்பாத்த முடியும்?
அப்பா, எங்களால முடியாதுப்பா. ஆனா நம்ம கிட்ட இருக்க இந்த மாயக்குடை கண்டிப்பா மக்களை காப்பாத்தும். இப்படி சொன்ன வெண்ணிலாவும் ஹாசினியும் அதுக்கப்புறம் உடனடியா வெள்ள நீர்ல பாதிக்கப்பட்ட ஊர் மக்களை உடனடியா அந்த கொடைக்கு கீழே ஒவ்வொருத்தரா கூட்டிட்டு வந்து சேர்க்கறாங்க. ஊர் மக்களோட உயிரை காப்பாத்தின வெண்ணிலாவுக்கும் ஹாசினிக்கும் எல்லாரும் நன்றி சொல்றாங்க. ரங்கையாவும் தன்னுடைய பெண்கள் செஞ்ச இந்த உதவியை நினைச்சு ரொம்பவே பெருமைப்படுறாரு.
ரொம்ப ரொம்ப சந்தோஷமா. நீங்க செஞ்சது சாதாரண வேலை இல்ல. நீங்க ஊர் மக்களை எல்லாம் காப்பாத்திட்டீங்க. அப்பாவுக்கு உங்க ரெண்டு பேரையும் நினைச்சா ரொம்ப பெருமையா இருக்குமா. ரொம்ப சந்தோஷமா.
ரங்கையா அப்படி சந்தோஷமா பேசிட்டு இருக்கும் போதே அந்த ஊர் தலைவர் கங்காதரன் எல்லார்கிட்டயும் பேச ஆரம்பிக்கிறாரு.
இன்னைக்கு நம்ம ஊர்ல இவ்வளவு மழை வந்து வெள்ளம் வந்தது நம்ம யாருமே எதிர்பார்க்காத ஒரு விஷயம். வெள்ள நீர்ல நம்ம ஊரே முங்கி போயிடுச்சு. இன்னைக்கு வெண்ணிலாவும் ஹாசினியும் இல்லைன்னா நம்ம உயிரோட இருந்திருக்கவே மாட்டோம். இந்த மாய குடைக்கு கீழே மழை தணிகிற வர, வெள்ளம் நிக்கிற வரைக்கும் நம்ம இங்கதான் நிப்போம். அதுவரை பசிக்கு தாக்கு பிடிங்க எல்லாரும்.
தலைவரே, இதுக்கப்புறம் நம்ம சாப்பாட்டுக்கு கூட கவலைப்பட தேவையில்ல. நம்ம இந்த மாயக்கொடைக்கு கீழேயே சமைச்சு எல்லாரும் ஒன்னா உட்காந்து இங்கேயே சாப்பிட்டுக்கலாம். இந்த மாயக்கொடை நம்ம கிட்ட இருக்கிற வரைக்கும் நம்ம எதுக்கும் கவலைப்பட வேண்டாம் தலைவரே. இப்படி வெண்ணிலா சொன்னதுக்கு அப்புறம் அந்த மாயக்குடைக்கு கீழேயே அடுப்பை ஏற்பாடு செஞ்சு நெருப்பு மூட்டி சமையல் செய்ய ஆரம்பிக்கிறாங்க. இப்படி இந்த கொடைக்கு கீழேயே உட்காந்து சாப்பிட ஆரம்பிக்கிறாங்க. இத பாக்குற ஊர் தலைவர் கங்காதரன்,
ஆஹா, ஊரு மக்கள் எல்லாம் ஒண்ணு கூடி இப்படி சாப்பிடும்போது எவ்வளவு சந்தோஷமா இருக்கு. எல்லாரும் ஒரே குடும்பமா மாறி இப்படி சாப்பிடுறோம் இன்னைக்கு. இன்னைக்கு இந்த மழை வெள்ளம் எல்லாம் வரலைன்னா இந்த ஊர் மக்கள் யாரும் இப்படி ஒன்னா சேர்ந்திருக்க மாட்டாங்க. எல்லாரும் அவங்கவங்க குடும்பம் வீடுன்னு தான் இருந்திருப்பாங்க.
நீங்க சொல்றது உண்மைதான் அப்பா. இது வரைக்கும் நம்ம எல்லாருமே நம்மளோட குடும்பம், வீடு, குழந்தைகளை பத்தி தான் யோசிச்சிருப்போம். இந்த மாயக்குடை மூலமா தான் இன்னைக்கு எல்லாருமே ஒண்ணு சேர்ந்திருக்கோம். இதுக்கப்புறமாவது நம்ம ஊரை பத்தியும் யோசிக்கணும். ஆமா, எதிர்காலத்துல இப்படிப்பட்ட வெள்ளம் வராம இருக்க நம்ம என்ன செய்யணும்னு யோசிக்கலாம் எல்லாரும்.
நீங்க ரெண்டு பேரும் ரொம்ப ரொம்ப நல்ல விஷயங்களை சொன்னீங்கம்மா. ஒரு ஊர் தலைவரா நான் ஊருக்கு பெருசா இது வரைக்கும் எதுவும் செய்யல. ஆனா இனிமே அப்படி நடக்காது. வெள்ள நீர் போக கால்வாய்களை கட்டுவேன். அரசு அதிகாரிகளோட பேசி நம்ம ஊர் தெருவை சரி செய்ய வைப்பேன். இனி பயிர் வயல்கள் வெள்ள நீர்ல முங்காம இருக்க சிறப்பு கால்வாய்கள் தோண்ட வைப்பேன்.
ஆமா, ஒவ்வொரு வீட்டு பக்கத்துலயும் மழை நீர் சேகரிக்கிற குழிகளை ஏற்பாடு செய்யலாம். அதனால மழை நீர் சேமிக்கப்படும். அந்த நீரை நம்ம மறுபடியும் பயன்படுத்தலாம். மழை நீர் குழிகள்ல சேமிக்கப்படுறதால நம்ம பக்கத்து கிணறுகளும் சுவர்களும் வறண்டு போகாம இருக்கும். பஞ்ச காலங்கள் நம்ம ஊருக்கு வராம நம்ம பாதுகாக்கலாம்.
ரங்கையாவும் கங்காதரனும் இப்படியெல்லாம் சொல்லவும் வெண்ணிலாவும் ஹாசினியும் சேர்ந்து ஊர் மக்கள் எல்லாரும் கை தட்டுறாங்க. அதுக்கப்புறமும் மூணு நாட்கள் ஊர் மக்கள் எல்லாம் அந்த மாயக்குடைக்கு கீழேயே இருந்து சமையல் செஞ்சு சாப்பிட்டு வாழ்ந்துட்டு வர்றாங்க. நான்கு நாளுக்கு அப்புறம் மழை நிக்குது. அதுக்கப்புறம் எல்லாரும் அவங்கவங்க வீட்டுக்கு போறாங்க. ஆனா வெண்ணிலாவையும் ஹாசினியையும் ரொம்பவே பாராட்டுறாங்க. அப்பா, இனி நம்ம வயலுக்கு எந்த கஷ்டமும் வராது. கங்காதரன் சொன்ன மாதிரியே எல்லா வேலைகளையும் செய்யறாரு. வெள்ள நீர் தேங்காம இருக்க கால்வாய்கள் தோண்டிருக்காங்கப்பா. அது மட்டும் இல்ல, வெள்ள நிவாரணம் அரசாங்கத்துல இருந்து ஒவ்வொரு வீட்டுக்கும் அத்தியாவசிய பொருட்களையும் வாங்கி கொடுத்திருக்காங்க. இதோ அந்த பொருட்களை வச்சுதான் இப்ப நம்ம சமையல செய்யறோம். அன்னைக்கு சொல்ல மறந்துட்டேன்ப்பா, நம்ம வயல் அவ்வளவு பாதிக்கப்படல. இந்த தடவை கண்டிப்பா நல்ல வருமானம் வரும்.
ஆஹா, எவ்வளவு அழகான விஷயம் சொன்னீங்கம்மா. ரொம்ப எனக்கு சந்தோஷமா இருக்கு. வளர்ந்த பொண்ணுங்க வயல் வேலை என்ன செய்ய போறாங்கன்னு நினைச்சேன். ஆனா இப்படி ஒரு அற்புதத்தை நீங்க ரெண்டு பேரும் செய்வீங்கன்னு நான் நினைக்கவே இல்லம்மா. அப்பாவுக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்குமா. உங்க ரெண்டு பேரையும் நினைக்கும் போது ரொம்ப பெருமையாவும் எனக்கு இருக்குது.
அதுக்கப்புறம் வெண்ணிலாவும் ஹாசினியும் விவசாயம் செஞ்சு அந்த மாயக்குடையோட உதவியோட எந்த கஷ்டமும் இல்லாம சந்தோஷமா வாழ்ந்துட்டு வந்தாங்க.
சீத்தம்மா ரொம்ப சந்தோஷத்துல இருந்தாங்க. ஏன்னா அவங்களோட பெரிய பையன் ரங்கையாக்கு ஒரு கிராமத்து பொண்ணு வெண்ணிலாவை கல்யாணம் பண்ணி வச்சிருந்தாங்க. அந்த புது தம்பதிகளான ரங்கா வெண்ணிலா ரெண்டு பேரும் முதல் தடவையா சீத்தம்மாவோட வீட்டுக்கு வந்தாங்க. அதை பார்த்து அவங்க சந்தோஷப்பட்டுக்கிட்டு இருந்தாங்க. என் மருமக பாக்குறதுக்கு ரொம்ப அழகா லட்சணமா இருக்கா, சிரிச்ச முகமா இருக்கா. உங்க ரெண்டு பேரையும் பார்க்கும்போது ஏன் கண்ணே பட்டுடும் போல இருக்கு.
அம்மா, எனக்கு இவ்ளோ அழகான மனைவி கிடைச்சதுக்கு காரணமே நீதான். என்ன புரிஞ்சுக்கிற பொண்ணா பார்த்து கல்யாணம் பண்ணி வச்சிருக்கம்மா.
அத்தை, எங்களை ஆசீர்வாதம் பண்ணுங்க. நல்லா இருங்கம்மா, நல்லா இருங்க. உங்க கல்யாணத்துக்கு என் சின்ன பையன் ராம்பாபு வந்திருந்தா இன்னும் ரொம்ப நல்லா இருந்திருக்கும். அவன் வராம போயிட்டான்றேன்ற கவலை மட்டும்தான்.
அம்மா, அவன் சிட்டிக்கு போனதும் நம்மள பத்தி யோசிக்கிறதே மறந்து போயிட்டாமா. என்னை பத்தி அவன் யோசிச்சிருந்தானா என் கல்யாணத்துக்கு கண்டிப்பா வந்திருப்பான்.
என் தங்கச்சி கூட சிட்டியில தான் வேலை பார்த்துட்டு இருக்கா. அவளும் என் கல்யாணத்துக்கு வரவே இல்லை. அவ வந்திருந்தாலும் என் கல்யாணம் சூப்பரா இருந்திருக்கும். சரிம்மா, வரவங்க வர போறாங்க, வராதவங்க வராம இருக்க போறாங்க. அத பத்தி எதுவும் கவலைப்படாதீங்க. உங்க பொது வாழ்க்கைய சந்தோஷமா ஆரம்பிங்கம்மா, நல்லா இருங்க அப்படின்னு அவங்க எல்லாரும் பேசிக்கிட்டு இருக்கும்போதுதான் ராம்பாபு ஒரு பொண்ணோட சீத்தம்மா வீட்டுக்கு வந்தாரு. அந்த பொண்ணையும் ராம்பாபுவையும் பார்த்து சீத்தம்மா மட்டும் ஷாக் ஆனது இல்லாம வெண்ணிலாவும் ரங்காவும் கூட ரொம்ப ஷாக் ஆனாங்க. என்னடா ராம்பாபு, யாருடா இந்த பொண்ணு, யார் இவ?
அம்மா அம்மா, இந்த பொண்ணு சிட்டில வேலை பார்த்துக்கிட்டு இருக்கா. நானும் இவளும் கல்யாணம் பண்ணிக்கிட்டு வந்துக்கிட்டோமா. நாங்க ரெண்டு பேரும் காதலிச்சோம். உனக்கு வேலை பார்க்கற பொண்ணுனா பிடிக்காதுன்னுட்டு உன் சம்மந்தம் இல்லாம நான் அவளை கல்யாணம் பண்ணிக்கிட்டேன். அவளும் நானும் உயிருக்கு உயிரா காதலிக்கிறோமா. அதான் இங்க கல்யாணம் பண்ணிட்டு வந்தோம். ஏண்டா நீ தெரிஞ்சுதா பேசுறியா? ஏண்டா இப்படி எல்லாம் பண்ண? அந்த பொண்ணை பத்தி தெரியாம கல்யாணம் பண்ணிருக்க. யார் அந்த பொண்ணு?
என்னங்க அந்த பொண்ணு அது வந்து
என்ன வெண்ணிலா, அந்த பொண்ணு யாருன்னு உனக்கு தெரியுமா?
என்னங்க அந்த பொண்ணு அவதாங்க என் தங்கச்சி ஹாசினி, சிட்டில வேலை பார்க்கறான்னு சொன்னேனே அவதான்.
அட பாவி, என்னடா இப்படி பண்ணிருக்க? எனக்கு என்னென்ன தெரியும் அண்ணியோட தங்கச்சின்னுட்டு.
ஏண்டா இவ்ளோ பெரிய விஷயத்த என்கிட்ட போன்லயாவது ஒரு வார்த்தை சொல்லிருக்கலாம்ல. நான் செத்துட்டேன்னு நினைச்சிட்டியாடா? எதுவுமே சொல்லாம விட்டுட்ட. அத்தை வேண்டாம் அத்தை, விட்டுடுங்க. அவங்களும் புதுசா கல்யாணமாகி இங்க வந்திருக்காங்க. அவங்களும் நல்லா இருக்கணும்னு ஆசீர்வாதம் மட்டும் பண்ணுங்க போதும்
ஆமாமா, நான் உங்க கல்யாணம் பண்ணிட்டு வந்து நிக்கிறாங்க. திட்டி பிரிச்சு வச்சு என்ன ஆக போகுது? சந்தோஷமா அவங்கள வாழ விடுங்கம்மா. அவங்களும் இந்த வீட்டுல இருக்கட்டும்
அப்படின்னு எல்லாரும் பேசிட்டு இருக்கும்போது ஹாசினிக்கு மட்டும் உள்ளுக்குள்ள பயங்கர கோவமா இருந்தது. ஏன்னா வெண்ணிலா மருமகளா அவளோட வீட்டுக்கே வந்திருக்காளே, ரெண்டு பேரும் ஒரே வீட்டுல மருமகளா இருக்கிறது ஹாசினிக்கு பிடிக்கல. அன்னைக்கு எல்லாரும் போனதுக்கு அப்புறமா கிச்சனுக்குள்ள சமைக்கலான்னு போனாங்க ரெண்டு பேரும். அப்ப ரெண்டு பேரும் பேசிக்கிட்டு இருந்தாங்க. என்னடி ஹாசினி இப்படி பண்ணிட்டு வந்து நிக்கிற? அப்பா கிட்ட ஒரு வார்த்தை சொல்லியிருந்தா ஜாம் ஜாம்னு உன் கல்யாணத்தை அவர் பண்ணிருப்பார்ல. அப்பா கிட்ட சொல்லியிருந்தா அந்த கிராமத்திலேயே எனக்கு ஏதாவது ஒரு பையனை பார்த்து கல்யாணம் பண்ணி வச்சிருப்பாரு. அந்த மாதிரி இடத்துல நான் இருக்க மாட்டேன். இப்ப மட்டும் என்ன நடந்திருக்கு? ரெண்டு பேரும் ஒரே இடத்துலதான் வாக்கப்பட்டு வந்திருக்கோம்ல. ஐயோ, நீ வந்தது வராதது இல்லாம மாமியார கைக்குள்ள போட்டுக்கிட்ட. இனி என் விஷயம் இங்க எதுவும் நடக்காதுல்ல. ஹாசினி என்னாச்சு இப்படி கோவமா பேசிக்கிட்டு இருக்க? கோவப்பட்டா எல்லாம் சரியா போயிடுமா? நம்ம ரெண்டு பேரும் அக்கா தங்கச்சிங்க, நம்ம ரெண்டு பேரும் ஒன்றும் எதிரிங்க கிடையாதுல்ல. நான் எதுக்கு தெரியுமா சிட்டிக்கு போய் படிச்சேன்? உன் தொல்லை தாங்க முடியல. எங்க போனாலும் எனக்கு போட்டியாவே எப்ப பார்த்தாலும் வர எல்லாரும் நீ பேசுறதா கரெக்டு, உன்னதான் தூக்கி வச்சுட்டு கொண்டாடிட்டு இருக்காங்க. என்னை யாரும் உன்னால கண்டுக்கிறதே கிடையாது. என் காதலிச்சவரோட சந்தோஷமா இருக்கலான்னு பார்த்தா எங்க அங்கேயும் வந்துட்டியே நீதான் இந்த வீட்டுக்கு. இனிமேல என்ன பண்றதுனே தெரியல. எனக்குன்னே வருவீங்களா நீங்க எல்லாரும்? இந்த அத்தை வேற உன் பேச்சு தான் கேட்பாங்க போல இருக்கே. ஏ ஹாசினி கொஞ்சம் மெல்லமா பேசுடி. என்ன திட்டினா பரவாயில்ல, அத்தையை திட்டுறதை கேட்டாங்கன்னா அது நல்லா இருக்காதுல்ல. அவங்க கேட்டு கஷ்டப்படுறதுக்கெல்லாம் நான் எதுவும் பண்ண முடியாது. நீ வேணா பாத்துக்கிட்டே இரு. சீக்கிரமா நாங்க ரெண்டு பேரும் கிளம்பி சிட்டிக்கு போய் உங்களை விட்டுட்டு வாழ ஆரம்பிச்சிடும். உங்களோட இருந்தா நான் நிம்மதியாவே இருக்க மாட்டேன். பாத்துக்கிட்டே இரு.
அப்படியெல்லாம் ஹாசினி பேசினது வெண்ணிலாக்கு ரொம்பவும் கஷ்டமா இருந்தது. அப்படியே ரெண்டு மூணு வாரம் போச்சு. ஒரு நாளைக்கு ராத்திரி சமையல் செஞ்சுக்கிட்டு இருந்தா வெண்ணிலா. சமைச்சு எல்லாருக்கும் பரிமாறினா. எல்லாரும் சாப்பிட உட்காந்தாங்க. ஹாசினி வீட்டுல பெரியவங்க இருக்காங்க, கணவர் இருக்காங்கன்னுலாம் பார்க்காம தனக்கு பசிக்குதுன்னு பாட்டுக்கு சாப்பிட ஆரம்பிச்சுக்கிட்டு இருந்தா. இதெல்லாம் பார்த்தா மாமியார் சீதம்மாக்கு, என்னம்மா ஹாசினி, என் பையன் அதான் உன் கணவர் சாப்பிட்டதுக்கு அப்புறமா உட்காந்து சாப்பிடலாம்ல, அவ்வளோ பசியா என்ன எல்லாருக்கும் முன்னாடி நீ சாப்பிட்டுட்டு இருக்க? ஆ, இங்க சாப்பிட்றதுக்கு கூட ஏதாவது ரூல்ஸ் இருக்கா என்ன? அவங்க உங்களுக்கு பசிச்சா சாப்பிடலாமே.
அம்மா, சிட்டில நாங்க எங்களுக்கு பிடிச்ச நேரத்துல பிடிச்சது சமைச்சு சாப்பிடுவோம்மா, அதான்.
அது என்னடா பழக்கம்? இந்த மாதிரி பழக்கத்தினாலதான் ஆரோக்கியம் கெடுது அப்படின்னு சீதம்மா பேசிக்கிட்டு இருக்கும் போதுதான் ஹாசினி கோபத்துல முறைச்சுக்கிட்டு இருந்தா. ஏங்க, உங்களுக்கு இந்த சமையல் எல்லாம் பிடிச்சிருக்கா என்ன? எனக்கு இதெல்லாம் சாப்பிடவே பிடிக்கல, கொமட்டுது. இதுவே சிட்டில இருந்தா omelette, fried rice, chicken biryani நான் சாப்பிட்டுட்டு இருக்கலாம்ல. எவ்வளோ நாளைக்கு தான் இதெல்லாம் சகிச்சுக்கிறது சொல்லுங்க? என்னால இந்த சமையல் எல்லாம் சாப்பிட முடியாது அப்படி சொல்லிட்டு ஹாசினி அங்கிருந்து எந்திரிச்சு போயிட்டா. ஹாசினி போனதுக்கு அப்புறமா சீதம்மா பயங்கரமா கோவப்பட்டாங்க. என்னடா இதுதான் நீ காதலிச்சு அவளை கல்யாணம் பண்ணிக்கிட்ட லட்சணமா? எல்லாரும் சாப்பிட்டுட்டு இருக்கோம், அவ பாட்டுக்கு இது பிடிக்கல அது பிடிக்கலன்னு சொல்லிட்டு அதே தட்டுல கையை கழுவிட்டு சாப்பிடாம எந்திரிச்சு போய்கிட்டு இருக்கா. இதானாடா நீ காதலிச்சது? அம்மாடி வெண்ணிலா, உன் தங்கச்சி உன் தங்கச்சின்னு சொன்ன, உன்ன மாதிரி கொஞ்சம் கூட அவளுக்கு நடந்துக்க தெரியல. என்னம்மா இதெல்லாம்?
அம்மா, ஹாசினி சிட்டில இருக்க பொண்ணு இல்லம்மா, அவளை நம்ம தாம்மா புரிஞ்சு நடந்துக்கிற மாதிரி இருக்கும்.
என்னவோடா நீ சொல்றன்னு நான் அமைதியா இருக்கேன். உங்க வாழ்க்கைய உங்களுக்கு பாக்கிறதுக்கு தெரிஞ்சா சரிதான். சரி, உங்க ரெண்டு பேருக்கும் கல்யாணம் ஆனா திருமலைக்கு வரேன்னு நான் வேண்டிட்டு இருந்தேன். ஆமாடி வெண்ணிலா, நான் வர வரைக்கும் வீடை பாத்துக்கோ. ஆ சரிங்க அத்தை அப்படி சொல்லிட்டு திருமலைக்கு போயிட்டு தரிசனம் எல்லாம் பார்த்துட்டு ரெண்டு நாள் கழிச்சு வந்தாங்க சீத்தம்மா. அவங்க வந்து வீடை பார்த்ததும் ஷாக் ஆயிட்டாங்க. வீடே ரெண்டு பாகமா பிரிஞ்சிருந்தது. கிச்சன் தனித்தனியா இருந்தது, ஹால் தனித்தனியா இருந்தது. இதெல்லாம் பார்த்து வீட்டுல என்ன நடக்குதுன்னே தெரியல சீத்தம்மாக்கு. இப்படி எல்லாம் தனித்தனியா இருக்கிறத பார்த்து ஷாக் ஆகி கத்துனாங்க சீத்தம்மா. அதை பார்த்து ராம்பாபுவும் ஹாசினியும் வந்தாங்க, வெண்ணிலாவும் அவ கணவர் ரங்காவும் வந்தாங்க. இப்படி நாலு பேரும் அங்க இருந்தாங்க. அப்ப சீத்தம்மா அவங்க கிட்ட, என்ன நான் ரெண்டு நாள் வீட்டுல இல்லாததுக்கு வீடே ரெண்டா பிரிஞ்சிருச்சு, என்ன நடக்குது இங்க? அம்மாடி வெண்ணிலா, என்ன இதெல்லாம்?
அம்மா, சிட்டில வளர்ந்த நாங்க இங்க இருக்க சமையல சாப்பிட்டுட்டு இருக்க முடியல, அதனாலதான் தனியா சமைச்சு சாப்பிடுறோம்மா.
நல்ல கதையா இருக்கே. உங்களுக்கு பிடிக்கலன்றதுக்காக உங்க இஷ்டப்படி வாழ ஆரம்பிச்சிட்டீங்கன்னா பெரியவங்க நாங்களா எதுக்குப்பா? எப்படி இந்த வீடு இருக்கக்கூடாதுன்னு நினைச்சேனோ அப்படி மாத்தி வச்சிருக்கீங்க.
இங்க பாருங்கம்மா, உங்க ஜெனரேஷன் வேற, எங்க ஜெனரேஷன் வேற. நாங்க எப்படி வாழணும்னு எங்களுக்கு நல்லா தெரியும்.
ராம்பாபு, அம்மா கிட்ட இப்படியா பேசுவ? கொஞ்சம் யோசிச்சு பேச ஆரம்பிடா. ஏன் இப்படி இருக்க?
இப்ப என்ன சொல்ல வரீங்க? உங்க பேச்சு கேட்டு நாங்க நடந்துக்கணுமா? நாங்க என்ன சின்ன குழந்தைங்களா என்ன? நாங்களும் வளர்ந்துட்டோம், சொந்தமா டெசிஷன் எடுக்க உரிமை இருக்கு. ஹாசினி, என்ன பேசிட்டு இருக்க? பெரியவங்க கிட்ட எப்படி நடந்துக்கணும்னு உனக்கு தெரியாதா? அவங்க நம்ம அத்தை, மரியாதை கொடு ஹாசினி. ஆமா ஆமா, பெருசா இவ அட்வைஸ் பண்ண வந்துட்டா எனக்கு. இவ சொல்லி கொடுத்துதான் எனக்கு வாழ தெரியும் போல இருக்கு. ச்சே, அவங்கங்க வேலையா அவங்க போய் பாருங்க. என்னங்க நீங்க ரூம்குள்ள வரீங்களா இல்லையா அப்படின்னு ஹாசினி ராம்பாவை கூட்டிட்டு அங்கிருந்து போயிட்டா. ஆனா வெண்ணிலாவும் ரங்காவும் வீட்டுல நடக்கிறத நினைச்சு கவலைப்பட்டாங்க. மாமியாரும் கவலைப்பட்டாங்க. நாட்கள் போச்சு. இப்படி வீட்டுல எல்லாம் தனித்தனியா இருக்க ரெண்டு மருமகளையும் பார்த்தாங்க சீத்தம்மா. அத்தை, என்னத்த பசிக்குதா? நான் ஏதாவது சமைச்சு கொடுக்கட்டுமா? என்ன வேணும்னு சொல்லுங்க. அதெல்லாம் எதுவும் வேண்டாமா. கிச்சனை எப்படி வச்சிருக்கன்னு பார்க்கதாமா வந்தேன். நீட்டா வச்சிருக்க, எல்லாத்தையும் அழகா அடுக்கி வச்சிருக்க, எல்லாம் அது அது அங்கங்க இருக்கு, நல்லா இருக்குமா உன் கிச்சனு. அதை பார்க்க தான் வந்தேன். அப்படி வெண்ணிலாவோட கிச்சனை பார்த்து அவளை பாராட்டிட்டு அங்கிருந்து கிளம்பி ஹாசினியோட கிச்சனை பார்க்க வந்தாங்க. அங்கங்க அப்படி அப்படியே எல்லாம் தூசா அழுக்கா இருந்தது. ஐயோ, இங்க ஏதோ எலி செத்த நாத்தம் வருதே, இந்த நாத்தத்தை தாங்க முடியல என்னால அப்படின்னு சீதம்மா சொல்லிக்கிட்டு இருக்கும் போதுதான் அங்கேயே நின்று சமைச்சுக்கிட்டு இருந்த ஹாசினி அவங்க சொன்னதை கவனிச்சுட்டு, அது எலி செத்தின வாசனை கிடையாது, அது நான் செய்யற சிக்கன் கீமாவோட வாசனை. சிக்கன் கீமா ஃபர்ஸ்ட் ஆரம்பத்துல அப்படிதான் ஸ்மெல் கொடுக்கும், ஆனா சமைச்சு சாப்பிட்டா சூப்பரா இருக்கும். அதெல்லாம் இருக்கட்டுமா, ஓ கிச்சன்ல அது அது அங்கேயே அப்படியே போட்டு கிடக்குற, என்னம்மா இதெல்லாம்? வீட்டை இப்படியா வச்சிருப்ப? கிச்சன்றது மகாலட்சுமி வசிக்கிற இடம், அதை அழகா நீட்டா வச்சுக்க தெரியாதா உனக்கு? அப்புறம் அப்படியே அழுக்கா தூசாவா வச்சிருப்ப, சுத்தமா இருக்க தேவையில்ல. இப்போ கிச்சன் எப்படி இருந்தா உங்களுக்கு என்னவா? கிச்சன்றது சமைக்கிற இடம், தூங்குற இடம் ஒன்றும் கிடையாது அப்படின்னு பேசிக்கிட்டே இருக்கும்போது ஹாசினி திடீர்னு மயக்கம் போட்டு விழுந்துட்டா. அங்கிருந்து சீத்தம்மாவும் வெண்ணிலாவும் பதறி போய் அவளை ஹாஸ்பிட்டலுக்கு தூக்கிட்டு போனாங்க. டாக்டர் ஹாசினியை செக் பண்ணிட்டு அவ ரொம்ப வீக்கா இருக்கிறதா சொன்னாரு. அப்போ டாக்டர் எல்லார்கிட்டயும் இப்படி சொல்லிட்டு இருந்தாரு.
என்னம்மா நீனு இப்படி அனாவசியமானதெல்லாம் கண்டதெல்லாம் சாப்பிட்டு உன் வயிறை கெடுத்து வச்சிருக்க. அல்சர் இதெல்லாம் வந்துரும் இப்படி இருந்தனா. எக்கச்சக்கமா நான்வெஜ் சாப்பிட்டிருக்கீங்க, ரொம்ப ஸ்பைசியான ஐட்டம் சாப்பிட்டிருக்கீங்க. இதெல்லாம் உடலுக்கு எவ்வளவு கெட்டது தெரியுமா? இப்படியே இருந்தா குழந்தை பொறக்கிறதெல்லாம் கஷ்டமாயிடுமா. ஆரோக்கியமான உணவா சாப்பிடுங்க, நேரத்துக்கு சாப்பிடுங்க, நல்லா தூங்கி ரெஸ்ட் எடுங்க.
இங்க பாருமா ஹாசினி, நாங்க உனக்கு அட்வைஸ் பண்ணதுக்கு எல்லாம் எங்க மேல கோச்சுக்கிட்ட. இப்ப டாக்டர் ஐயா வந்து என்ன சொன்னாரு பாத்தியா? சிட்டில சாப்பிடுறது எல்லாம் ஆரோக்கியமானது கிடையாது. நீங்க பேக்கெட்ல இருக்கிறத வாங்கி சாப்பிடுறீங்க, நேத்தி முந்தா நேத்தி வச்சதை சாப்பிடுறீங்க, நல்லது இல்லம்மா. ஆரோக்கியமான உணவா ஃப்ரெஷ்ஷா சமைச்சு சாப்பிட்டு பழகிக்க, அதுதான் நல்லது. வயிறார ஆரோக்கியமா சாப்பிட்டாதான் மனசு கூட நல்லா இருக்கும். தெரிஞ்சுக்க, பெரியவங்க சொன்னா ஆயிரம் காரணம் இருக்கும், உன் நல்லதுக்கு தானம்மா நாங்க சொல்லறோம் அப்படி சொல்லிட்டு சீத்தம்மா அங்கிருந்து கிளம்பிக்கிட்டு இருக்கும்போது ஹாசினி உடனே எந்திரிச்சு அவங்க அத்தை காலில் விழுந்து, என்ன மன்னிச்சிருங்க அத்தா, நான் உங்களையும் அக்காவையும் ரொம்ப கஷ்டப்படுத்திட்டேன். சிட்டில வளர்ந்தேன்ற திமிர்லயே நான் இருந்துட்டேன் அத்தா. சாரி அத்தா, சாரி அக்கா. உன் தப்ப நீ உணர்ந்துட்டமா, அப்பனா உனக்குள்ள மாற்றம் வந்துருச்சுன்னு தான் அர்த்தம். சரி வா போலாம். அன்னிலிருந்து ஹாசினி அவ தப்ப உணர்ந்து அவ அக்காவோடையும் ரொம்ப அன்பாவும் சந்தோஷமாவும் வாழ ஆரம்பிச்சா.